இங்க பாரு, இதையே பாக்குறீங்க பாருடா.
மணிமேகலையா கொக்கா?
ஏய்
மணிமேகலை தயாரானே?
யாரு முத நீ தயாரா?
போட்டிக்கு தயாரா? அப்ப பாப்பா,
நீ இப்ப தொடையெல்லாம் நடுக்குது உனக்கு. போற வெட்டி பேல என்னமோ உன் நேரம் இங்க வந்து தோக்கணும் இருக்கு. போ.
எனக்கு தொடையில நடக்குது, உங்களுக்கு கையால நடக்குது.
என்னடா குட்டி போட்ட நாயாட்ட கொடு கொடு கொடுன்னு கத்திட்டு கிடக்குற? வந்த வேலைய பாப்பியா? போ.
சன்னு சுன்னு பாத்துட்டு போவே. அடுத்த வெயிட்டிங்ல இருக்காங்க.
அப்புறம் வந்தவுடனே லப்பு லப்புன்னு செஞ்சா ஏத்துக்குருவியா?
அவ்வளவுதான், அடுத்த ஆள் ரெடியா இருக்குல்ல. அட சீனுக்கு வர அடுத்த ஆள் ரெடியா?
அப்படி சொல்லு.
என்னங்கய்யா உங்களோட பெரிய
இவன் தான் பேசுறான்.
அடுத்த ஆளு நான் பயங்கர
ஹலோ ஹலோ ஹலோ, அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹலோ, அப்புறம் ஒரே மாதிரி ஒரே
ஒரே மாதிரியா? இல்ல இல்ல, எல்லாரும் வேற வேற மாதிரில இருக்கீங்க. ஒரே மாதிரினா
இல்ல, நான் ஒரே மாதிரி இருக்கேன்.
நீங்க ஒரே மாதிரிதான் இருக்கீங்களா? சரி, அப்படியே இருங்க. ஒரே மாதிரி இருக்கிறதா நல்லது, பிரச்சனை இல்ல. அப்புறம் நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. டே அப்பா, எவ்வளவு செழிப்பா சொல்றீங்க. நல்லா இருக்காங்கிறத நல்லா இருக்கிற மாதிரி சொல்லுங்களேன்.
இல்ல தம்பி,
அது ஏன் நல்லா இருக்கிறத கூட சலிப்பா சொல்றீங்க?
எப்பறம் என் தங்கச்சி எப்படி
கேட்டா எப்படி?
தம்பி? என் தங்கச்சி எப்படி? சூப்பர் பிகர் இல்ல?
ஹலோ,
ஹலோ,
ம், இப்பதான்ப்பா சரியா இருக்கு. இவ்வளவு அவசரத்துக்கு ஏத்தி வச்சா எப்படி? அப்புறம் என்னங்க, வந்த வேலைக்கு போவோம்.
போவோமா?
போவோமா? எல்லாம் போவோமா? எப்படி? ஓசிக்க மாமா ஒரு ரவுண்டு ஒரு காயா நான் இருக்கேன்.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா இருந்து
எலுமிச்சம்பழம் வேணுமா, நாட்டங்கா வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணுமா? பிஞ்சி அவங்க பூண்டு புதினா கட்டுவாங்க ஒரு காய தொட்டு தரடா. எனக்கிட்ட வந்து கட்டிக்கடா ரொம்ப ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஒரு காயா நான் வரவா.
ஊறுகாயா. ஐயோ
பருப்பி பருப்பி இவ கால பருப்பிதா குல்பி குல்பி இவ குத்தல குல்பிடா. பருப்பி பருப்பி இவ கால கால பருப்பிதா குல்பி குல்பி இவ லட்டு லட்டு இது லட்டுடா கட்டி கட்டி இவ மயிலாப்பூர் லட்டு. திருச்சினாங்க சின்ன மலர் தோசை மத மத இவ மத உலக கண்ணா வந்து வச்சிருக்கேன். எனக்கிட்ட வந்து உரசிக்கடா.
எலுமிச்சம்பழம் வேணுமா?
எலும்பு சம்பளம் வேணுமா, நாட்டங்கா நெல்லிக்காய் வேணுமா, மாங்கா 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 மாங்கா
நாத்தங்கா வேணுமா? கீத்து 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 கீத்து
மாங்கான்னு பாட்டுல இருக்கு, கீர்த்தனா பாட்டு இருக்கு.
இருக்குல்ல தம்பி, இருக்கா இல்லையா தம்பி? என்னன்னாவா மாங்காய் கீத்து இருக்கா இல்லையாடா? என்னது?
அப்படி இல்லடா தம்பி, அதாவது ஒருத்தர் சாப்பிடும்னா கடிச்சு தின்றுலாம்.
ஏய், நீ எல்லாம் உண்மையுமே கொரோனா வந்தது என்ன காரணம்னா நீ படிக்காம பாஸ் ஆயிடுறடா.
அவன் அவன் எவ்வளவு அழகா சொல்றான் பாத்தீங்களா?
ஏ
மாங்காய் கீத்து இருக்குல்லன்றியா, அதுக்கு அறுத்தா தானே கீத்தா வரும்ன்றியா.
இருக்கு. ஏ
அவுத்தா இல்லையா, அறுத்தா, மாங்காய அறுத்தா.
உண்மைதான் உண்மைதான்.
சப்பா, உங்கள்ட்ட தப்பிக்கிறது பெரிய எலும்பு சம்பளம்.
வேணுமா?
ஏப்பா என்னடா வீட்டுல செய்ய வேண்டிய எக்ஸசைஸ் எல்லாம் மேல செய்யுது?
வீட்டுல தின்னுட்டு தின்னுட்டு தூங்கணுமா?
ஆமா,
இங்க இந்த வாத்தியத்தை கேட்டோடனே இந்த யாபம் எல்லாம் வருது.
நாங்க வாசிக்கிறது வந்து ஒண்ணு தூங்குற மாதிரி இருக்கு.
எக்ஸசைஸ் பண்ற ஆர்வங்க.
ஆர்வமா
எலுமிச்சம்பழம் வேணுமா?
வேணுமா வேணுமா? ஏ தம்பி எங்க பாரு. அவன் தூரத்துல பார்க்கும்போது கொஞ்சம் சின்னதா தெரியும், கிட்டக்க பார்த்தானே அம்மா அப்படிங்கிறான் ஒருத்தன். ஏய் நீ எதை பாக்குற எனக்கு தெரியும்டா. ஏடா என் தங்கச்சி குட்டிய பாக்குறேன் நீ ஏடா
அவன் எங்க பாத்தியா?
ராஸ்கல்.
குழந்தைகளை கெடுக்காதீங்க.
நானா அந்த பையன் சொல்றான் வாங்கிட்டான் போறான் அத்தாச்சி எட்டு தம்பிங்கிறாங்க.
உன் கண்ணு பட்டு பட்டே பாதி இழைச்சு போச்சையா.
பொண்ணு பாதி எங்க இருக்கு?
பாதி இந்த குண்டிக்குள்ளதான் இருக்கு. மொக்கர கட்டைய பாரு.
கர்மம்டா.
கோடி பணம் இருக்கு கைய தோப்புல, நீ ஜோடி பணம் நான் இவையில சமைக்க கறி இருக்கு சண்டை கூட இல்ல, நீ சமைச்ச பொண்ணு நான் இவையில பத்துல தீ கேட்டாலும் கட்டி வச்சு போட்டாலும் பரம்பரையா புது பண்றது நாங்க, இந்த பணகாசுக்கு விற்க முடியாது போங்க. பரம்பரையா புது பண்றது நாங்க, இந்த பணகாசுக்கு விற்க முடியாது போங்க. இவ சூடான மோகினி
சூடான மோகினி
கை தீண்டான.
மாங்கனி. ஏ சரியா அடிக்கடா. என் தங்கச்சி ஆடுமா நல்ல கத்த அடிக்கடா. பேக் லைட்டா தூக்குச்சுல.
ஏனே வேணா, இதை வச்சு டம்மு டம்மு கொத்தவா?
ஏய், ரத்தம் வருமாப்பா, அதை வச்சு கொத்துனேனா?
நீ என்ன கொலகார பாவி. பெண்களை என்னைக்கும் மென்மையா பயன்படுத்தும்டா கொலகார. அதனால பொம்பளைங்களை ஓடுறாளுங்க.
இவ சூடான
இங்க பாருடா, இதையே பாக்குறேன். இங்க பாருடா, கீழே பாரு. சூப்பர்யா. ஏய் கை தட்டுறா, கை தட்டுறா சொல்றேன்.
அவங்களா தட்டுவாங்க. ஏன்
ஏய் தட்டினியா? இப்ப மறுபடியும் பாரு, இப்ப பாரு. அது கிடு கிடு கிடு. ஆட்டவே
நீ
நீ உன்னை விட நல்லா இருக்காருமா?
லூசு.
ஹலோ, நீங்க எனக்கு அண்ணன் வேணுங்க.
அது போன வருஷம் இல்ல.
என்ன வருஷம் வருஷம் முறை மாறுமா?
சரி விடுமா பெண்ணப்ப.
சரி, எது எப்படியோங்க, நம்ம ஆளை கூப்பிட்டு கொஞ்சம் வேலைய அவர்கிட்ட காட்டுவோம்.
ஆமா, உனக்கு ஆள் இருக்கா?
என்னங்க
எனக்கு ஆள் இல்ல, அதுக்காண்டி கேட்டேன்.
அவனே சொல்லிட்டு அவருக்கு ஆள் இல்லையா?
இல்லப்பா, ஒண்ணுமே இல்ல.
கூட தெரிஞ்சிருக்கு பாத்தியா?
சரி, பப்புங்கார கொடுத்து வச்சவன்.
இல்லைங்க, நேரத்தை இல்ல, சில விஷயங்களை எப்ப எப்படி காட்டணுங்கிறத தெரிஞ்சிடணும்.
ம்,
அதனால நம்ம ஆளை கூப்பிட்டு டக்குன்னு வேலையை பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நிறைய விஷயங்களை காட்டலான்னு இருக்கேன்.
பலே பலே.
நம்மளே ஒத்த குத்தா சும்மா நம்மளே நின்றுட்டு இருந்தோம்னா நல்லா இருக்காது.
சரி, நல்லா இருக்காது.
எப்படா இந்த புள்ள காலை தூக்குன்னு எதிர்பார்க்கணும் அவங்களும். அதனால கூப்பிடுவோம்.
ஓ, நாங்களும் எதிர்பார்க்கிறோம்.
ரசா ரசா ஹே மன்மத ராசா, தனியா ஏங்குது ரோசா,
சேர்த்துக்க ராசா.
என்ன சேர்த்து மன்மத மன்மதராசா மன்மதராசா, கண்ணி மனச கில்லாதே, கண்ணுல லேசா கண்ணுல லேசா என்ன கணக்கு பண்ணாதே, வந்த உடம்புல வச்சு யாரம்புல கிச்சு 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 போட்டாதே, என் ஒத்த உசுர குத்து போடுச்சு என்ன வச்சு வச்சு போட்டாதே, மன்மதராசா என் மன்மதராசா
மன்மதராசா, மன்மதராசா, என்ன கணக்கு?
நீ மனச கில்லா.
ஏ அப்பா,
ஆடா ஆடா ஆடா.
ஸ்டைல் ஸ்டைல் தீட்டு கட்டு ராசா ராசா
என்னை திரும்பி பாரு லேசா லே லே லேசா.
தீமலை ரோசா ரோசா உன்னை ஒரு தடவை உன்னை ஒரு தடவை.
ஆ ஆ ஆ ஆ யாப்பு இப்படி வந்து ஆட்டைய உழைக்கிறிய, என் முகரைய பாப்பாங்களா? கோடி கோடி பேரு ஏன் டீயா கொடுக்கறது விட அம்புடு வைக்க எதிர்த்து உட்காந்துருக்க. உட்காரு. இந்த வயசுல எந்திரிக்கிறான் சரசந்தே உட்காரு. என் பங்கையும் வாங்கி நீ தானே குடிங்க. நான் இன்னும் ஒண்ணும் பசங்க வெள்ள விடாம திருறேன். மாமா புள்ள எப்படி தரமான புள்ள.
ஆ ஆஹா, யாரா கூட்டம் வந்தது?
மக்க ஒவ்வொன்றையும் உளிய வச்சே செதுக்கிருப்பாங்க போல.
இந்த பிள்ளைய நீங்க கொஞ்சம் வர்ணீங்களே பாப்போம்.
பாபா கெட்டனா இவளை கெட்டணும்.
இல்லனா
அவ புருஷன் அடிப்பேன் வீதி வீதியா விரட்டி. புள்ள நல்லா இருக்கு மாமா.
மாப்பிள, அத பத்தி கவலைப்படாதீங்க, புருஷனை பத்தி கவலைப்படாதீங்க.
எதை பத்தி?
வாடா அப்படின்னு சொல்லி தண்ணி ஊத்தி விட்டு சோறாயிருவான்.
ஆஹா அப்படியா? அவ தைரியத்துல இருக்கிய நடக்குது.
இப்ப அப்படிதான் நடக்குது.
இருக்கட்டு இருக்கட்டு.
மாப்பிள, இவ்வளவு தூரம் உனக்கு உதவி செய்யறேன், உனக்கு இவ்வளவு தூரம்
வரட்டும் மாமா, உங்களை காப்பாத்துறேன், உங்களை காப்பாத்துறேன். என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன்.
என்ன வேணும் நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன்.
என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். எதுல வேணா இருக்கட்டும், நீ நல்லா தானே இருப்பா. எனக்கு ராஜாவானா, எனக்கு ராஜாவானா, எனக்கு ராஜாவானா வாழுறேன். எதுவும் இல்லை நானும் ஆக்கிறேன். எனக்கு ராஜாவானா வாழுறேன். எதுவும் இல்லை நானும் ஆளுறேன். ராக்கிட்ட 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 ராக்கிட்ட. கமக்க மணிமேகலையா கொக்கா?
ஏய்,
மணிமேகலைதான். அவ அக்கா இல்லையா? கமக்க கண்ணத்தை பாத்தீங்கன்னா அவ அப்படியே கடையில இருக்கிற பண்ணு மணிக்க
அதுதான் பாத்தீங்களா?
கண்ணத்தை பார்த்தேன். என்னப்பா இந்த அடிக்க உனக்கு வடிய ஆரம்பிக்குது? இதுக்குத்தான் உழைப்பு ஓவரா இருக்குன்னு நினைக்கிறேன். எதற்கும் பிள்ளையா உலகத்தை நீ உழைக்கிறது தெரியுமா? அதனால பிள்ளைய எதுக்கு நம்ம விசாரிச்சு பார்க்கணும். அந்த பிள்ளை வெளியே வந்தா தான் இடத்துக்கு சும்மா பல பலன்னு.
Wow, nice woman, nice figure, nice பாவாடை. மக்கள் எந்த தண்டி நைஸ் குண்டி.
ஏய் தம்பி மாப்பிள, தங்கச்சி வந்திருக்கு கேளு.
ஆ மாமா உங்க தங்கச்சியா?
அதனாலதான் நீங்க உங்களை மாப்பிள்ளை கூப்பிடுறேன்.
ஆஹா, உங்களை நம்ப மாட்டேன்.
ஒரு விஷயம், என் தங்கச்சிய ரொம்ப மரியாதையா பிகப் பண்ணு.
ஆஹா, பிஹேவ் பண்ணணும்.
ஓகே கேளுங்க.
ஆ
சும்மா அது அப்படி இப்படின்னு இந்த அசிங்கமா பேசுறது, கட்டி பிடிக்கிறது, உருள்றது மாமா பிடிக்காது.
சரி. ஆ ஆஹா, ஏன் அப்படி?
ஓகே,
உங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காதா? ஒரு லிட்டர் பெட்ரோல் வாங்கி ஊத்த விட்டால துப்பு துப்புன்னு பிடிக்குமே. ஓ, உங்களை வச்சுக்கிட்டு செய்யக்கூடாது, இல்லாத செஞ்சுட்டு போறேன், அவ்வளவுதானே வித்தியாசம்.
அப்படிதான்டா நடக்குது.
ஆஹா, பாவாட கிழிஞ்ச பாவாட தாவணியில் போட்ட கண்ணம்மா, உன்னை பார்க்க நானும் காத்திருக்கேன் பக்கம் இல்லம்மா. பாவாட கிழிஞ்ச பாவாட பாவாட தாவணியில் போட்ட கண்ணம்மா, உன்னை பார்க்க நானும் காத்திருக்கேன் பக்கம் இல்லம்மா. காணாம தவிச்சேனே மானே அரைக்கா பறித்தேனே, கல்யாணம் பண்ண வந்தே உன்ன நானே, ஏ கல்யாணம் பண்ண வந்தே உன்ன நானே. சுட்டு போடுவேன். தும்மிலா? தும்மியோடு இல்லையா?
டேய்
தோசை சுடுறது சரி, துப்பாக்கியில எதனா சுடுற?
ஆஹா, தும்மியோடு
டேய் திமிரி
தும்மிலா? எனக்கு அது வரலையே. தும்மி
திமிரி திமிரி திமிரி.
தும்மியோடு வாத்தியாரே தும்மியோடு.
ஆ ஐயோ, கேவலப்படுத்துறாங்க என்ன.
நான் சுட்டு போடுறேன், பேசாம இருக்க. வாவ்,
ஐயோ, ஒருவேளை கொரோனாவா இருந்தாலும் இருக்கும்டா.
அவர் மூச்சுக்கு தானே இழுத்துட்டு வந்தது.
ஏப்பா சும்மா இருந்து தொலைங்க. இப்பதான் ஒண்ணு ரெண்டு வருது, அதையும் கெடுக்கிற.
தயவுசெய்து இரும்பாதீங்க, தும்பாதீங்க.
ஏயா இதெல்லாம் இயல்பான
மாப்பிள இடைவெளி விடுங்க.
ஆஹா,
இயல்பான ஒரு விஷயம் தாங்க இது.
அங்க இருக்க அஞ்சடி தள்ளி நிக்கணுமா?
அதெல்லாம் நான் தள்ளி நிக்கவே மாட்டேன்.
ஏங்க கல்யாணத்தை பண்ணி பஸ் நைட்ல போய் அஞ்சு அடி தள்ளி நில்லுன்னா அவன் எங்க போவேன் அஞ்சு அடிக்கு? ஏயா
அதெல்லாம் மாஸ்க போட்டுக்கிற வேண்டியது.
அதாவது வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வரணும்ல.
என்ன அது?
அதுக்காக அச்சா அடிக்கிறாங்க. இருக்கிற வச்சா சமாளிக்க முடியும்.
என்ன வேணும்? மாஸ்டர் வந்தா போட்டு
பாப்பா எத்தனை வாட்டி போட்டிய நீ? நீ போட்டதா தான் போட்டு எனக்கு நல்லா தெரியும். அப்புறம் பாப்பா
ஹாய்.
அதெல்லாம் போயிட்டு வந்தாச்சு, விடிய கிளம்பு. ஆமா, ஆ நல்லா இருக்கியே. What's your name?
Ah Sunita.
What is your name? அதெல்லாம் தரமாட்டேன் போ. நீ மாட்டுக்கு இருக்கிற ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கதான் நான் எங்க போறது?
ஹலோ, என் பேரு சுனிதா.
You name Sunita?
Ah
Nice name.
அனிதா வினிதா இந்த மாதிரி பேர்ல சுனிதா.
சுனிதா.
ஓ, நம்ம பேரு மாரிமுத்து, கொமரி முத்து மாரி, குனிஞ்சு முத்து.
என்ன? குனிஞ்சு குத்தா?
எஸ்,
ஏடா உன்னைய கூப்பிட்டா எப்படி கூப்பிடுறது?
குனிஞ்சு முத்து அப்படிதான்
அவங்க பாட்டுக்கு நீ குனியற நேரம் வந்து குத்திட்டு போயிட்டாங்களா?
வயிற்ற முடுங்கி வாங்க. போனா போயிட்டு போட்டு காசா பண்ணுவா.
பொம்பளை பிள்ளை முதல்ல அடக்க ஒடுக்கமா பேசியா?
பொம்பளை பிள்ளை ஆள் நல்லா இருந்தா ஒரு வயசு பையன் உரண்டா இருக்கத்தான் செய்வான்.
ஏய், உரண்ட வயசு பையன் இருக்கிற ஆம்பளைய வம்புழுக்கிற, நீ ஏன் இழுக்கிற?
புரியுதா? நான் கழுத்து போல
எங்க பாக்க?
இங்க வாப்பா, எதிர்த்து பேசாத மணி, வாயில வச்சு திணி.
அங்க என்ன மசுரா தெரியுது பாக்க? லேசா குனி. அது முடியாது, எனக்கே குடிக்க முடியல, உனக்கு கிட்ட திணிக்க.
என்ன கொல்லிக்கிட்ட எடுத்து சுட்டு போடுன்ற வந்து ஓட்டுற ஆளு நல்லா இருக்கும், பேச்சுவார்த்தை சரியில்லையே.
நீயும் பார்க்க நல்லா தான் இருக்க, உன் பொழக்க வழக்க தெரியலையே.
என் புழக்க வழக்க என்ன பேசி பார்த்தது தெரியாது, சும்மா பழைய பார்.
ஏன்டை பேச்சுவார்த்தைய பத்தி இப்ப தெரியாது, ஏன்டை பழகி பாரு அப்ப தெரியும்.
என்ன செஞ்சு விடுவ?
வாங்க ரெண்டு பேரும் பழகுவோம், புடிச்சிருந்தா ஒரு வருஷம் போ போயிருப்போம், பிடிக்கலைன்னா ஒரு நாள்ல போயிருவோம்.
சரி, ஆஹா, அப்புறம் நல்லா இருக்கு இந்த டீலிங்கு.
இந்த வீட்டுல எல்லாம் இருக்கா?
அப்புறம் ஓயாம ஓயாம வருவானா, என்ன குடிக்கிற பிடிக்கல சொல்லுவியா? உங்க பேரு மொத ஆளு. யார் யாரும் ஆட்டைக்கு வர்றீங்க? நீ வேணா சாமான் திக்கு போ, உனக்கு அதான் லாய் கடைசி வரைக்கும்.
ஏண்டா எந்த கடையில அரிசி வாங்குற? பொன்னி அரிசியா? முத்துச்சிரிப்பி தம்பி மாதிரியே உட்காந்துருக்கேடா.
பொன்னி அரிசி ஆள் வர வர அப்படித்தான் வரியான் போல பல்கா. ஆளு நல்லா இருக்கடா. இளவட்ட கூட லேசா நினைக்காத, ஒவ்வொருத்தரும் உக்குரமானாங்க அப்படியே டன்னு கணக்குல வந்துருவேன்.
எதுக்கு அவங்கள எதுக்கே பேசுற?
எல்லாத்துக்கா
நீ எதுக்கு வந்த? முத ஒரு பொம்பளை பிள்ளைய வம்புழுத்துட்டு இருக்கிய ரோட்ல நிக்கிறீல, எதுக்கு வந்த?
எதுக்கு நான் உன்னை பிக்கப் பண்ணலாம்னு வந்திருக்கேன்.
பிக்கப் பண்ண வந்தி?
எஸ்.
ஆமா, நான் பஸ் ஸ்டாப்ல இறங்கி நிக்கிறேன், டூ வீலரை கொண்டு வந்து பிக்கப் பண்ணிட்டு போறேன். லூசு பையல.
ஏ பஸ் ஸ்டாப்ல சரி, எங்க வேணாலும் ஓன் டயர் பஞ்சரா போச்சா காத்தடிக்கிறது நான் தான் வரணும்.
டயர் பஞ்சரா போச்சுன்னா காத்தடிக்க முடியாது. முத பஞ்சரான எடுத்த என்ன ஆயிருக்குன்னு எடுத்து ஒட்டிட்டு தானே காத்தடிக்கணும்.
சும்மா
பஞ்சரானதுல அடிச்சேன்னா உன் காத்து பூரா வெளியே போயிரும்ல.
ஓட்டம் எங்க இருக்கு தூக்கி போட்டு முதல்ல தண்ணியில முக்கிறாங்க, புடு புடுன்னு வர்றது தெரியும்.
என்ன புழு புழுன்னு வருது?
ஓட்டம் எங்க இருக்குன்னு
அதத்தான் சொல்றேன், நீ தானே சொன்ன காத்தடிக்கணும்னு.
இங்க வேறமா நான் லேஸ் பண்ண சொல்யூஷன் அப்படி ஒட்டிட்டு போயிருவேன்.
எத போனா போது ஆம்பளையாச்சேன்னு பாக்குறேன்.
என்னடா போனா தானே ஆம்பளை.
யாரு அது?
ஏ விட்டேன்னு வச்சுக்க.
ஆம்பளைக்கு நீ ஏன் கோவப்படுற? எங்க அங்க இருந்து விடு பாப்போம்.
இல்ல இல்ல முடியாதுடா, நாளைக்கு ஒரு யூரியா போட்டு வளர்த்து
அப்புறம் என்னத்துக்கு நான் சொல்ற? வாயில எதுக்குடா பேசுற?
வாயில தலைமை செய்வேன் பேச்சு புரியுதா?
நல்லா செய்வியா? நல்லா செய்வி,
வாயுள்ள புள்ளதான் பொழைக்கும், அழுத புள்ளதான் பால் குடிக்கும்.
நல்லா செய்வியா?
நான் உன் புழக்கத்துக்கு வரல.
ஏய், நீ தான்டா சொன்னப்ப.
என்னைக்குமே தங்கராசு தங்கமா தான் இருப்பேன். அதுக்காண்டி தங்கராசை புடிச்சு தொங்குனாலும் அம்மன் சொல்லிக்கு பிரயோஜனம் இல்ல.
தங்கராசு தங்கமா இருப்பீங்களா?
ஆமா வேணாம், இங்க உரசனா ரத்தம் தான் ஒரு குபு குபுண்டு.
செத்த உரசலாமா? எதுக்கு வந்திருக்கிய?
எதுக்குதான் வந்திருக்கேன்?
எதுக்க
எதுக்கு
எதுக்கியா வந்திருக்க?
எதுக்கு தாமா வந்திருக்கேன்?
கேக்குறது புரியுதா இல்லையா?
நான் சொல்றது புரியுதா இல்லையா?
என்னத்துக்கு வந்த?
எதுக்கு வந்திருக்கேன்?
ஏண்டா பழைய குருடி கதவை தரடிட்டு வர்ற?
என்னடா எங்க போன மாதிரி என்ன புடிச்சு ஏறாத்தார மாதிரி என்ன தூக்க வந்த?
என்னத்துக்குடா வந்த? கொடுமை கொடுமை கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு குடும்பம் தலையை விரிச்சு ஆடு போடுச்சா சிங்குச்சா சிங்குச்சான்னு. ஏடா
அருப்பாங்கல்ல அறுக்குற சக்கரத்தை ஐம்பத்தி ரெண்டு அருகாமனையை புடிச்சுக்கிட்டு நான் இங்க குடிச்சு அறுப்பனா இங்க குடிச்சு அறுப்பனாண்டாளா?
ஆஹ் கூட மேல ஏறி கோழி பிடிக்காத தெரியாதவன் பஞ்சாயத்துக்குள்ள கைய விட்டு குஞ்ச தொலைவுனானா.
இது என்னம்மா புதுசா இருக்கு?
இந்த கொடுமை எங்க கண்டீங்க? ஐஸுக்காரன் ஐஸ் ஐஸ் வாங்க போன ரெண்டு சக்காலத்து என்னடா கோழி அடிக்கிற வஞ்சான மாதிரியே இருக்கு.
ஏய் உனக்கு ஞாபகம் இருக்கா? இத பக்கம் எப்படி இருக்கு? ஆமா, உன் குஞ்ச கொண்டு வந்து அரைச்சு விட்டு போறியா?
எத்தனை குஞ்சு செத்து போச்சோ லூசு குஞ்சு தெரியும்.
முகர கட்டைய பாரு.
ஏய், டச் பண்ணாதடா.
என்ன மொண்டி பாருவாமுங்க.
என் தங்கச்சி டச் பண்ணாத, யாரும் தொடல இதுவரையும்.
டச் பண்ணாம அப்ப டிச்சு பண்ணா பிடிக்குமா?
ஏய் அவருதான் பேசுறாருன்னா நீ என்ன கொடுக்கறது?
அவர் உனக்கு அண்ணனா எனக்கு மாமா இல்லையா?
அவர் மாமாவா?
ஏய், என்னது?
ஆ இல்ல மா எனக்கு மாமா தானே, தாய் மாமா தானே நீங்க.
இல்ல மாமா டபுள் டபுள் எம்ஏ
ஆமா ஆமா, ஆனா இந்த பிள்ளை வச்சுக்கிட்டு அதான் பண்ண வேண்டியதா இருக்கு.
உள்ளே வர சொல்லுங்க.
செய்வீங்களா?
செய்ய மாட்டேன்.
ம்
இன்னைக்கு ஒன்னே வச்சு செய்யலாம்னு வந்திருக்கேன். ஆளு சும்மா நச்சுன்னு இருக்க. கல் மீது உளி விழுந்தால் சிற்பம். ஆனா உன் மேல நான் விழுந்தேன்னா உடனே நீ கற்பம்.
ம் அப்படிலாம் ஆக முடியாது.
ஏண்டா?
நான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டேன்.
ஓ my God, பரவாயில்ல, ரீ ஆபரேஷன் பண்ணிடுவோம். ஆ டீப்ப அத்து விட்டுருவோம்டா.
ரொம்ப கரும முடியும்.
ஏ ஏ வாடா, நான் நல்லா ஒத்துழைப்பேன்டா.
ஏய் எதுக்கே வந்த?
எல்லாம் உன்னை எப்படியாவது ஆடி பிக்கப் பண்ணி உன்கிட்ட என் காதலை வெளிப்படுத்தி உன்னை கட்டி பிடிச்சி நீ நானும் பண்ணி பல குட்டி போட்ட பல குட்டியை பெத்து போடணும்.
பண்ணி பல குட்டி போட்ட மாதிரியா?
ஆமா,
ஏண்டா உனக்கு என்னைய பார்க்கல எப்படி தாண்டா ஆடி ஜெயிச்சிருக்கியா?
இங்க வர்ற மணி மேலன்னா என்ன பெரிய கொக்கா சொல்ற?
மணிமேகலை ஆடி ஜெயிக்கிறியா?
சைலண்டாவே இருக்கா? சாம்பார் சாம்பாரே சத்தம் எடுக்கிறதுல சொல்ற.
ஏண்டா போன வருஷம் யாருடா உனக்கு? போன வருஷம் டான்ஸ் யாரு?
போன வட்டம் இல்ல, இந்த ஒரு மாசம் தான்.
சரி சரி, ரெண்டு மாசம் ஆகுது.
ஆமா, ராதா செல்வி.
யார் வந்தா? சரி, அது என் தங்கச்சி தான், இது என் தங்கச்சி தான்.
ஆனா நாடக உலகத்துல ரெண்டு பேர்த்த தங்கச்சின்னு சொன்னாரு, நாங்க ரெண்டு பேரும் மட்டும்தான்.
அது என்ன காரணம், நீங்க ரெண்டு பேரும் ஒரு நீங்க ரெண்டு பேரும் மரியாதைக்குரிய ஆளுங்க.
ஆமா, ஏன்னா எதுக்கு அவர் உங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறாரு.
ஆமா,
வேணுல ஏறினா கிளியிட்டு காது கிளியுது. இப்ப மரியாதைக்குரிய ஆள் மாமா.
ஏ ஒரு விஷயம், ராஜாச்செல்வி என் தங்கச்சி பத்தி பிரச்சனை இல்லை.
சரி,
மணிமேகலை வந்திருக்கு, இதுக்கு தகுந்தாப்புல உன்னால ஆட முடியுமா முடியுமா அங்கிறதா பிரச்சனை.
ஏங்க என்ன என்ன இப்படி பொசுக்குன்னு கேட்டீங்க மாமா?
முடியுமா முடியாதா? டீலாவா நோ டீலாவா?
டீல் டீல்
என்ன இந்த பிள்ளை வந்ததுக்கு அப்புறம் டீலா?
டீல். நான் ஒத்துக்கிறேன். நான் அப்படியே அந்த போட்டுல தோத்துட்டேன்னா
சரி,
எனக்காண்டி நீங்க எல்லாத்தையும் பாத்துக்கோங்க.
எதடா பாக்க?
அண்ணே தவறு, இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நான் போயிட்டு வரேன்.
ஏன் அண்ணேன்றால கூட்டி போய் வெளியே எடுக்க போறிய? நெசமாவ? அப்ப பீஸ் போடுறதா நீங்க சொல்றீங்க.
நாட உலகத்துல இருபது வருஷம் ஆச்சு, தண்ணி பொம்பளை எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்ல.
சீ.
வா. அடுத்து வா. அப்ப இந்த பிள்ளை உங்க தங்கச்சி ஆடுனா ஆடு. வெட்டிக்கார பாபா போட்டிக்கு தயார். தயார் தானே?
யாரு நீ தயாரா?
போட்டிக்கு தயார். அப்ப பாப்பா
நீ இப்ப தொடையெல்லாம் நடுக்குது உனக்கு, போற வெட்டி பிள்ளை என்னமோ உன் நேரம் இங்க வந்து தோக்கணும் இருக்கு. போ.
எனக்கு தொடையில நடக்குது, உங்களுக்கு
ஏய், என்னடா குட்டி போட்ட நாயாட்ட கொடு கொடு கொடுன்னு கத்திட்டு கிடக்குற?
கையால நடக்குது.
வந்த வேலைய பாப்பியா?
சல்லு சுருள் பார்த்துட்டு போவே, அடுத்த வெயிட்டிங்ல இருக்காங்க.
அப்ப வந்த கூட லப்பு லப்புன்னு செஞ்சா ஏத்துக்குவியா?
அவ்வளவுதான், அடுத்த ஆள் ரெடியா இருக்குல்ல. அட சீனுக்கு வர அடுத்த ஆள் ரெடியா?
அப்படி சொல்லு.
என்னங்கய்யா உங்களோட பெரிய
இவன் பேசுறான்.
அடுத்த ஆளு பயந்துட்டனா இல்லையா?